அருள்மிகு வரதராஜ பெருமாள் சுவாமி திருக்கோவில் வடவள்ளியில் கும்பாபிஷேக நாளுக்கு முந்தின நாள் மிகவும் ஒரு பிரம்மாண்டமான ஏற்பாடு மக்களே. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அருமையான கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. லைட்டிங்ஸில் மிரட்டி இருந்தாங்க. கோயிலை ஃபுல்லாமே 360யில் கவர் பண்ணணும்னு ஒரு வீடியோ எடுத்திருக்கேன். நான் ரொம்பவுமே பார்த்து அட்ராக்ட் ஆனது இந்த யாகசாலை தான் மக்களே. அவ்வளோ கலர்ஸ், அவ்வளோ லைட்டிங், அவ்வளோ ஒரு அட்ராக்டிவான ஏற்பாடு செஞ்சுருந்தாங்க. அந்த யாகசாலையை விட்டு அப்படியே வந்தோன்னா நிறைய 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 தூங்கிட்டு இருந்தாங்க மக்கள் எல்லாமே. மாமன்மார்கள், அத்தைமார்கள், மாமன் மகள்மார்கள் தூங்கி கொண்டிருந்தார்கள். அப்படியே வந்தோன்னா ஜாலியான சொர்க்கவாசலை பார்த்துட்டு அப்படியே பேக் சைடு ஏற்பாடையும் பார்த்துட்டு வந்தோன்னா கலர் கலராக போட்டிருக்காங்க மக்களே. ராஜகோபுரம் 365 டேஸில் அடாடாடா மாஸ் காட்டிட்டாங்க மக்களே. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா திருப்பதி பெருமாளும் நாட்டியம் ஆடிட்டு இருந்தவங்களை பார்த்துட்டு டாட்டா பாய் சொல்லிட்டு எல்லாம் கைத்தட்டி கொண்டாடிக்கிட்டு இருந்தாங்க. வழி நெடுக காட்டு மல்லிங்கிற மாதிரி லைட்டை போட்டு தாக்கிட்டாங்கப்பா.